அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கார்த்திக் ராஜா, ஏழாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். இன்று நாம் காண இருப்பது தமிழ் இலக்கணம் பனிரெண்டாம் வகுப்பு டே ஃபைவ் பிறமொழி சொற்கள். பிறமொழி சொல் இங்க இருக்கு, தமிழ் சொல் அங்க இருக்கு. பிறமொழி சொல்லுக்கு எதிரே தமிழ் சொல் உள்ளது. அக்னிக்கு இணையான தமிழ் சொல் என்ன? தீ, நெருப்பு. பிறமொழி சொல் அஞ்சலி, தமிழ் சொல் வணக்கம். பிறமொழி சொல் அட்டகாசம், தமிழ் சொல் தொல்லை. பிறமொழி சொல் அதிகாரம், தமிழ் சொல் ஆட்சி. பிறமொழி சொல் அதிபர், தமிழ் சொல் தலைவன். பிறமொழி சொல் அபாயம், தமிழ் சொல் கேடு. பிறமொழி சொல் அபூர்வம், தமிழ் சொல் அரிய. பிறமொழி சொல் அமரர், தமிழ் சொல் இறந்தவர். பிறமொழி சொல் அர்ச்சனை, தமிழ் சொல் பூசை செய்தல். பிறமொழி சொல் அவதாரம், தமிழ் சொல் கடவுளின் மனித பிறப்பு. பிறமொழி சொல் அனுமதி, தமிழ் சொல் இசைவு. பிறமொழி சொல் ஆரம்பம், தமிழ் சொல் தொடக்கம். பிறமொழி சொல் ஆசீர்வாதம், தமிழ் சொல் வாழ்த்து. பிறமொழி சொல் இதயம், தமிழ் சொல் நெஞ்சம். பிறமொழி சொல் இராணுவம், தமிழ் சொல் படை. பிறமொழி சொல் லட்சம், தமிழ் சொல் நூறு ஆயிரம். பிறமொழி சொல் உதிரம், தமிழ் சொல் குருதி. பிறமொழி சொல் உத்தரவு, தமிழ் சொல் ஆணை. கட்டளையும் எழுதிக்கலாம். பிறமொழி சொல் உலோகம், தமிழ் சொல் கனிமம். பிறமொழி சொல் ஐக்கிய நாடுகள், தமிழ் சொல் இணைந்த நாடுகள். பிறமொழி சொல் ஒட்டியாணம், தமிழ் சொல் இடுப்புப்பட்டை. பிறமொழி சொல் கருணை, தமிழ் சொல் கனிவு. பிறமொழி சொல் கஷ்டம், தமிழ் சொல் துன்பம். பிறமொழி சொல் கிராமம், தமிழ் சொல் சிற்றூர் அல்லது ஊர். பிறமொழி சொல் குரு, தமிழ் சொல் ஆசான். பிறமொழி சொல் கோபம், தமிழ் சொல் சினம். பிறமொழி சொல் சதம், தமிழ் சொல் நூறு. பிறமொழி சொல் சதி, தமிழ் சொல் சூழ்ச்சி. பிறமொழி சொல் சக்தி, தமிழ் சொல் ஆற்றல். பிறமொழி சொல் சத்தியம், தமிழ் சொல் உண்மை. பிறமொழி சொல் சரணாலயம், தமிழ் சொல் காப்பிடம். பிறமொழி சொல் சாந்தி, தமிழ் சொல் அமைதி. பிறமொழி சொல் சாதம், தமிழ் சொல் சோறு. பிறமொழி சொல் சூரியன், தமிழ் சொல் கதிரவன். பிறமொழி சொல் ஞானி, தமிழ் சொல் அறிஞன் அல்லது அறிவாளி. பிறமொழி சொல் தகவல், தமிழ் சொல் செய்தி. பிறமொழி சொல் தங்கம், தமிழ் சொல் பொன். பிறமொழி சொல் தபால், தமிழ் சொல் அஞ்சல். பிறமொழி சொல் தூரம், தமிழ் சொல் தொலைவு.
பிறமொழி சொல் நட்சத்திரம் தமிழ்ச்சொல் விண்மீன். பிறமொழி சொல் நாயகன் தமிழ்ச்சொல் தலைவன். பிறமொழி சொல் நீதிபதி தமிழ்ச்சொல் நடுவர். பிறமொழி சொல் பகவான் தமிழ்ச்சொல் இறைவன். பிறமொழி சொல் பரிசோதனை தமிழ்ச்சொல் ஆய்வு. பிறமொழி சொல் பரீட்சை தமிழ்ச்சொல் தேர்வு. பிறமொழி சொல் புத்தி தமிழ்ச்சொல் அறிவு. பிறமொழி சொல் புஷ்பம் தமிழ்ச்சொல் மலர். பிறமொழி சொல் பூமி தமிழ்ச்சொல் உலகு. பிறமொழி சொல் மடம் தமிழ்ச்சொல் துறவியர் மடம். பிறமொழி சொல் மரணம் தமிழ்ச்சொல் இறப்பு. பிறமொழி சொல் மந்திரி தமிழ்ச்சொல் அமைச்சர். பிறமொழி சொல் மௌனம் தம் தமிழ்ச்சொல் அமைதி. பிறமொழி சொல் மன்னிப்பு தமிழ்ச்சொல் பொறுத்தல். பிறமொழி சொல் மிருகம் தமிழ்ச்சொல் விலங்கு. பிறமொழி சொல் யாத்திரை தமிழ்ச்சொல் பயணம். பிறமொழி சொல் ராஜா தமிழ்ச்சொல் அரசன். பிறமொழி சொல் வக்கீல் தமிழ்ச்சொல் வழக்கறிஞன். பிறமொழி சொல் வயசு தமிழ்ச்சொல் அகவை. பிறமொழி சொல் வருஷம் தமிழ்ச்சொல் ஆண்டு. பிறமொழி சொல் வனம் தமிழ்ச்சொல் காடு. பிறமொழி சொல் வாகனம் தமிழ்ச்சொல் வண்டி. பிறமொழி சொல் வாயு தமிழ்ச்சொல் காற்று. பிறமொழி சொல் விஞ்ஞானம் தமிழ்ச்சொல் அறிவியல். பிறமொழி சொல் வியாதி தமிழ்ச்சொல் நோய். பிறமொழி சொல் விருது தமிழ்ச்சொல் பட்டம். பிறமொழி சொல் விஷம் தமிழ்ச்சொல் நஞ்சு. பிறமொழி சொல் ஜீவன் தமிழ்ச்சொல் உயிர். பிறமொழி சொல் ஜபம் தமிழ்ச்சொல் வேண்டுதல். பிறமொழி சொல் ஜென்மம் தமிழ்ச்சொல் பிறவி. பிறமொழி சொல் தருமம் தமிழ்ச்சொல் கொடை. பிறமொழி சொல் ஸ்ரீ தமிழ்ச்சொல் திரு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்றீங்க. மற்றவங்களுக்கும் பயன்படும் நினைச்சீங்கன்னா ஷேர் பண்றீங்க. பிளேலிஸ்ட்ல T N P S C Tamil அப்படின்னு இருக்கும். பன்னிரெண்டாம் வகுப்புல இருக்கிற அனைத்து பிறமொழி சொற்களையும் நம்ம பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.